நம்ம போய் அங்கே பார்த்து அழைச்சின்னு வந்துடலான்னு சொல்கிறான். அப்போ வந்து நெல்லையப்ப ஐயர் வந்து ஏற்கனவே இந்த கேரளாவில் போய் அலைஞ்சதுனால மதுரை அழகம்மால முதல்ல அழைச்சின்னு போல. பாட்டி வந்து மதுரையிலே இருக்கா, இவர் பாவம் நெல்லையப்ப ஐயர் வரார். அப்போ வந்து பகவான் வந்து அருணாச்சலா கோவில்லேருந்து இந்த மேங்கோ குரோவ் இருக்கும், அதாவது வந்து அந்த நாயக்கர் ஒருத்தர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற மாந்தோப்பு, அதுக்குள்ளே தான் பகவான் இருக்கார். அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவர் விடமாட்டேங்கிறார் அந்த நாயக்கர். இல்லை இல்லை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இது பிராமண சுவாமி மௌன நிஷ்டையில் இருக்கார் அப்படின்றார். நிஷ்டையாவது இதுவாது என்னோட மருமா அவர் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து இவர் எழுதுறார், இந்த மாதிரி நான் வந்து நெல்லையப்ப ஐயர் வந்திருக்கேன் மதுரையிலேருந்து அப்படின்னு ப்ளீடர் அப்படின்னு எழுதுறார். அப்போ வந்து அதை பகவான் பார்த்துட்டு உள்ளே கூப்பிடுறார். அந்த நோட்லேயே பின்னாடி பகுதியில் பார்த்தா நாகசுவாமி கிறுக்கி இந்த ரெக்கார்ட்ஸ் ஆஃபீஸ் இது இருக்குது. சரி, அப்போ ரெக்கார்ட் கிளார்க்காக வேலை கிடச்சிது நாகசுவாமிக்குங்கிறதையும் பகவான் புரிஞ்சுக்கிறார். அப்பவும் வந்து பகவான் மௌனத்தில் இருக்கார். நெல்லையப்ப ஐயரா எவ்வளவோ சொல்லி பார்த்தார், வரல பகவான். அப்புறம் வந்துட்டார். இன்னொரு அக்கேஷனில் போய் பார்க்கும்பொழுது தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துக்கு பகவான் வந்து மீனிங்